நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. வைரலாகும் சந்தானம் வீடியோ, திமுக எடுத்த விபரீத முடிவு. திமுகவுடைய விபரீத முடிவை பின்னாடி பார்க்கலாம். வைரலாகும் சந்தானம் வீடியோ இப்ப பாக்குறீங்களா? பாருங்க.
என்ன டேய், இந்த சாமியே இல்லைன்னு சொல்லி ஊருக்குள்ள சுத்திட்டு தெரிஞ்சியே, அந்த ராமசாமி தானே நீ?
நான் அந்த ராமசாமி இல்ல.
இந்த வீடியோ காப்பிரைட்டா இருந்தா அந்த வீடியோக்குள்ள என்ன இருக்குது என்பதை பற்றி நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்லிடுறேன். நீங்க பார்த்த வீடியோ இணையதளம் முழுவதும் வைரலாகிறது. பெரும்பான்மையான சோசியல் மீடியாவில் இந்த வீடியோ தான் வைரல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வீடியோவில் என்ன இருக்குதுன்னு உங்களுக்கு நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஒருவேளை வீடியோவை நான் டெலீட் பண்ணிட்டு இருந்தா அந்த வீடியோவில் இருந்த விஷயம் இதுதாங்க. நம்ம சந்தானம் பொறுத்த வரைக்கும் பொங்கல் கொண்டாடுவார். அதுவும் தை திருநாள் ஒன்றாம் தேதி சூரிய பகவானுக்கு கற்பூர ஆரத்தி காட்டுவார். அப்போ ஒரு குரல் கேட்கும், ஏயா கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சுற்றிக்கிட்டு ஒருத்தன் இருந்தானே அந்த ராமசாமியா நீ அப்படின்னு கேள்வி கேட்க, அதுக்கு சந்தானம் வந்து என்ன சொல்வார்னா, நான் அந்த ராமசாமி கிடையாது என்று சொல்லி ஆரத்தி எடுத்து சூரியனுக்கு காட்டுவார். அந்த வீடியோ தான் இணையதளம் முழுவதும் வைரலாகி கொண்டு இருக்கிறது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இந்த வடக்குப்பட்டி ராமசாமி திரைப்படத்தை சந்தானம் அவர்கள் எடுத்திருக்கிறாருங்க. இந்த வடக்குப்பட்டி ராமசாமி கேரக்டரை ரொம்ப திரைப்படத்தில் ஃபேமஸ்னே சொல்லாமே. ஏன்னா கவுண்டமணி கிட்ட வந்து இந்த வடக்குப்பட்டி ராமசாமி அவர்கள் காசு வாங்கிட்டு கொடுக்காத இருந்துக்கிட்டே இருப்பான். அப்போ ஒரு ஆள் வந்து கவுண்டமணியை பார்த்து, நீ நரி முகத்தில் மூச்சிருக்க மாட்டே, ஒரு நாளைக்கு நரி முகத்தில் மூச்சுட்டு போ, அப்போ தான் வடக்குப்பட்டி ராமசாமி வந்து உன்னுடைய கடனை அடைப்பான், உங்ககிட்ட காசு கொடுப்பான் அப்படின்னு சொல்ல, கவுண்டமணி அவர்களும் வந்து நரிக்கு எங்கே போகிறது அப்படின்னு கேட்க, உடனடியாக இந்த ஐடியா சொன்ன நபர் சொல்லுவார், ஏன் உன்னா கூட ஒருத்தன் சுற்றிட்டு இருக்கானே தெரியாதா, அவனை ஒரு விதத்தில் உற்று நோக்கி பார்த்தேன்னு வச்சுங்களேன் நரி போலவே இருப்பான், அவன் முகத்தில் மூச்சிட்டு போ, வடக்குப்பட்டி ராமசாமி உன்னுடைய காசை கொடுத்துருவான் அப்படின்னு கவுண்டமணிக்கு சொல்ல, அவன் எரும மாடு இல்லை அப்படின்னு செந்தில் அவர்களை விமர்சனம் பண்ணிட்டு, ஒரு வாட்டி ட்ரை பண்ணி தான் பாரு, தூங்கி எழுந்த உடனே அவன் முகத்தில் மூச்சிட்டு போய் கடனை கேள அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, கவுண்டமணி அவர்களும் போய் நம்ம செந்தில் அவர்களை எழுப்பி, கண்ணே ஒரு முறை ஊளையிடு அப்படின்னுவார். செந்திலும் சலிச்சுக்கிட்டு ஊன்னு ஊளையிடுவார். அதற்கு பிறகு சைக்கிள் எடுத்துன்னு கிளம்புவார். சைக்கிள் பஞ்சர் ஆகிடும். கவுண்டமணி வந்து சைக்கிள் பஞ்சர் ஆகிடுச்சுன்னு சொல்லி தள்ளிட்டு போவார். நடப்பார், செருப்பு அறந்துடும். என்னடா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் நடக்கின்ற போது காலில் அடிபட்டு காயம் அடைஞ்சிடும். அதுக்கப்புறம் ஒரு சவ ஊர்வலம் போகும். அப்போ கவுண்டமணி கேட்பார், என்ன சவ ஊர்வலம் போகுது? ஆடா ராமசாமி செத்துட்டாம்பா அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ராமசாமி என்று கவுண்டமணி கேட்க, அடா அந்த வடுக்குப்பட்டி ராமசாமி தான்பா அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு கடன் காசு தரணுமே அவனா அப்படின்னு கவுண்டமணி கேட்க, ஆமாம் அந்த வடக்குப்பட்டி ராமசாமி தான் செத்து போயிட்டாம்பா அப்படின்னு சொல்லும் பொழுது தான் அந்த ஐடியா கொடுத்த மேலே கவுண்டமணிக்கு கொலவெறி ஏற்படும், அதே மாதிரி செந்தில் மீதும் கொலவெறி ஏற்படும். அந்த அளவுக்கு தமிழக மக்கள் மனங்களில் அந்த காமெடி காட்சியானது இரண்டரை நீக்கமர நிறைந்திருக்கும். அந்த காட்சிகளை வைத்துத்தான் சந்தானம் அவர்கள் வடக்குப்பட்டி ராமசாமி என்ற திரைப்படத்தை எடுத்திருப்பார். பிப்ரவரி மாதம் ரிலீஸ் ஆக போகுது. இன்னைக்கு பொங்கல் இல்லையா, அதனால் அந்த படக்குழுவினரை பொறுத்த வரைக்கும் இந்த சீனை வெளியிட்டு அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணலாம் என்பதற்காக வெளியிட்டாங்க. திமுக காரங்க விட்டுருவாங்களா? திமுக காரங்க களத்தில் இறங்கி அதற்கு எதிராக கச்சை கட்டினாங்க. இந்த வீடியோவா சோசியல் மீடியா முழுவதும் வைரல் ஆகுது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஆமாங்க, ரெண்டு விதமாக வைரல் ஆகுது. ஒன்று, இந்த வீடியோவை ஆதரிக்கிறவங்க வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் வந்து இதை எதிர்க்கிறோம் என்ற போர்வையில் அவங்க எதிர்ப்பு கருத்தை பதிவிட்டு இதை அப்படியே ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்தில் இந்த வீடியோ இணையதளம் முழுவதும் வைரல் ஆகிறது. இங்கே தான் வந்து திமுகவினுடைய விபரீதமான முடிவு வெளிப்படுகிறது. திமுக ஆளுங்கட்சி. இன்னைக்கு தமிழகத்தில் ஒவ்வொருத்தருடைய கருத்துரிமையும் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் பாதுகாப்பு அளிக்க வேண்டும். ஆனால் பெரியாரை பற்றி வெளிப்படையாக இங்கே விமர்சனம் பண்ண மாதிரி தெரியல. அதுவும் கடவுள் இல்லை கடவுள் இல்லை என்று சுற்றி கொண்டிருந்த அந்த ராமசாமியை என்று கேட்பதனாலே வந்து பெரியாருடைய பேருக்கு களங்கம் விளைவித்து விடுமா? இல்லை எத்தனை பேருக்கு நம்ம சந்தானங்கிட்ட கேட்கின்ற கேள்வி பெரியாரை பற்றி தான் கேட்குறாங்கன்னு யாருக்கு தெரிஞ்சு போயிடும். ஸோ திமுக பொறுத்த வரைக்கும் அமைதியாக இந்த பிரச்சனை விட்டுட்டு போயிட்டு இருந்தாங்கன்னு வச்சிங்களேன், கண்டிப்பாக இது வைரல் ஆயிருக்காது. ஏன் திமுக காரங்க இதையா எதிர்க்கிறாங்க என்று சொல்லி யாரும் கேள்வி கேட்டிருக்க போகிறது கிடையாது. தெரியாதவங்க கூட இந்த விஷயத்தை தெரிந்து கொள்ள போயிருக்க மாட்டாங்க. அதனால் அமைதியாக அடங்க வேண்டிய இந்த விஷயமானது இந்த பொங்கல் கொண்டாட்டத்தில் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் இந்த விஷயம் எடுபடாமல் போயிருக்கும், மறைந்தே போயிருக்கும். ஆனால் திமுக முக்கியத்துவம் கொடுத்து எதிர்ப்பு தெரிவிப்பதனால இது செமையாக வைரல் ஆயிடுச்சு. ஸோ பெரியாரை பற்றியான தவறான கருத்து மக்கள் மத்தியில் போய் பரவுவதற்கும் இங்கே சில பேர் சொல்லுவீங்க, பெரியாரை பற்றி உண்மையை தான் சொல்லிக்கிறாங்க, தவறான கருத்தெல்லாம் எதுவும் போகல, பெரியார் அப்படி தானே சொல்லிட்டு இருந்தார், கோயில் இல்லை கடவுள் இல்லை கடவுளை வணங்குகின்றான் காட்டு மிராண்டி அப்படி தான் சொல்லிட்டு இருந்தார். அப்படி இருக்கும் பொழுது சந்தானத்துக்கிட்ட கேள்வி கேட்டது என்ன தப்பா? உண்மைதான், தவறான கருத்து எதுவும் பரவாமல் இருந்தது. இதெல்லாம் இந்துக்கள் கிட்ட போய் சேர்ந்துடக்கூடாது, இந்துக்கள் பெரியாரை எதிரியாக கருதிவிடக்கூடாது என்பதற்காக திமுக திட்டமிட்டு இந்த கருத்துக்களை மறைத்து கொண்டு வந்தது. பெரியார் பகுத்தறிவு பேசினார், பெண்ணடிமைத்தனத்தை பற்றி பேசினார், தமிழ் பெருமையை பற்றி பேசினார், ஆரிய ஆதிக்கத்தை பற்றி பேசினார், மதவெறியை பற்றி பேசினார், அடிப்படை வாதத்தை பற்றி பேசினார் அப்படின்னு சொல்லிவிட்டு பெரியாருக்கு நல்ல இமேஜை மட்டும் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் காலங்கள் செல்ல செல்ல பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் பேசலை, பல மக்களுடைய அடிப்படை நம்பிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா சிதைத்திருக்கின்ற அந்த விஷயமானது வெளிப்படுகிறது. அதுலேயும் கருத்தை சொல்கிறவன் சாதாரணமாக சொல்லிட்டு போகிறான். ஆனால் திமுக எடுத்து அதை விவாதிக்கின்ற போதும் எதிர்ப்பு தெரிவிக்கின்ற போதும் அது வேறு லெவலில் மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கப்படுகிறது. ஏம்பா அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பின்ன என்னங்க, திமுகவில் பெரும்புள்ளியாக இருக்கக்கூடியவர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன். அவரே சந்தானத்துடைய வீடியோவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. அதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்கலாம்.
தயவுசெய்து வேற எதை போடுறீங்களோ இல்லையோ, இதை தயவுசெய்து கட் பண்ணாம போடுங்க. ஜக்கி வாசுதேவும் சரி, ஒரு ஆக்டர் கமீடியன் சந்தானம் என்ற ஒரு ஆள் இருக்காரு, ஒரு லாயர் சாய் தீபங் ஒரு, இவங்கெல்லாம் தீய சக்திகள். இவங்கெல்லாம் மத நல்லிணக்கத்தை உடைத்து மத கலவரத்தை, சமுதாய கலவரத்தை உருவாக்கக்கூடிய தீய சக்திகளாக நான் கருதுகிறேன். அதனால்தான் எனக்கு இவ்வளவு கோவம் வருது. இதே விமர்சனம் நான் முதலியார் மடத்தில் மேல் சொல்லுவேன். முதலியார் மடத்தில் மேலாண்மை சரியா இல்லாததுனால் நித்யானந்தாவுடைய திருட்டு டிசைபிள்ஸ் அதுல இறங்கி இந்த சந்தானம், இந்த இருக்கிற மேதை பேசுற சந்தானம் அவங்களுக்கு ஆஜராகி அவங்களுக்கு வக்காலத்து எடுத்து பேசியிருந்தாப்புல. அந்த முறைக்கு எல்லாம் நிறுத்தியிருக்கோம் இப்போ. அதனால பிரைவேட்டா பப்ளிக்கான்றதுனால நல்லா இருக்கும் நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஜக்கி வாசுதேவ் தகுதி இருந்தா ஜக்கி வந்து சொல்லணும், நான் அரசாங்கத்துக்கு உதவுகிறேன், நான் பதினோராயிரம் கோயில்களில் நான் திருடின பல ஆயிரம் கோடி, கர்நாடகா ஹைகோர்ட் சொல்லுது பல ஆயிரம் கோடி காணாம போச்சு, rally for rivers. Jaggi Vasudev வக்கிருந்தா வந்து நான் பண்றேன். எங்க அரசாங்கம் கோயில் ஆன பிறகு, ஹெச்ஆர்என்சி உருவாக்கின பிறகு வடபழனி கோயிலுக்கு மூணு தடவை எங்க தாத்தா திருப்பணி குடமுழுக்கு செஞ்சிருக்கார். மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு தலைவரா இருந்து திருப்பணி செஞ்சிருக்கார். காசி விஸ்வநாதர் கோயில் தென்காசியில செஞ்சிருக்கிறார், திருவாதூர்ல செஞ்சிருக்கிறார். ஜக்கி வாசுதேவ் என்ன கிழிச்சு.
பார்த்தீங்களா? ஏன் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனை வந்து குறிப்பிட்டு சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, அவரே சனாதனத்தை போற்றக்கூடியவர், கடவுள் நம்பிக்கை கொண்டவர். ஸோ கடவுளுக்கு எதிராக பேசாதவர். கோயில் நம்பிக்கை கொண்ட இவர் கோயிலுக்கு எதிராக யாராவது தப்பு பண்ணால் அதை கண்டிக்கக்கூடிய நபராக இருக்கிறார். அவரு கூட சந்தானத்தை வீடியோவுக்கு எதிர்மறையான கருத்தை தெரிவித்திருக்காரு. சந்தானத்தை மிரட்டும் விதமாக நடந்து கொண்டு இருக்கின்றார். இப்போ எல்லாரும் ஒன்று சொல்லுவீங்க, என்ன எட்டியப்பா நீ திமுக மீது அபாண்டமாக பழி போடுறிய, சந்தானத்துடைய கருத்து வருகின்ற போது அதுக்கு எதிர்கருத்து வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளத்தை வர்றது தப்பா? பிடிஆரை பொறுத்த வரைக்கும் சந்தானத்துக்கு எதிராக குரல் கொடுத்திருக்கின்றாரே, அப்போ எதிர்கருத்தை நீ அனுமதிக்க மாட்டியா? இதை எப்படி நீ மிரட்டுறதா எடுத்துக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. மிரட்டல் இல்லை என்றால் கருத்துக்கு எதிர்கருத்து வச்சிருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா எதற்காக அந்த படக்குழுவானது அந்த வீடியோவை நீக்கணும்? உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, புதிய தலைமுறையை வந்து பார்த்தீங்கன்னா யாரோ மிரட்டி அவங்க வெளியிட்ட வீடியோவை நீக்கியிருப்பாங்க. அதே மாதிரி இப்போ சந்தானத்து வீடியோவும் இணையதளத்திலேருந்து நீக்கப்பட்டிருக்குது. அப்போது எதிர்கருத்து தெரிவித்தா வீடியோவை அப்படியே ஒட்டுமொத்தமாக நீக்கிடுவாங்களா? அவங்க ஒரு கருத்து தெரிவிக்கிறாங்க, நம்ம ஒரு கருத்து தெரிவிக்கிறோம். ரெண்டு கருத்தும் இணையதளத்தில் இருக்கட்டும், யாருடைய கருத்து நியாயமானதோ அதை மக்கள் ஆதரிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஜனநாயகபூர்வமாக எதிர்கருத்து இருந்தால் வீடியோ விட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த படக்குழுவை மிரட்ட வாச்சு தான் அந்த வீடியோவையே அவங்க நீக்கியிருக்கிறாங்க. ஸோ எதிர்கருத்தை திமுக எதிர்கொள்ள தயாராக கிடையாது. இது விபரீதமான முடிவு தான். இப்படி எதிர்கருத்தை எதிர்கொள்ள தயாராக இல்லைன்னு வச்சுக்கோங்க திமுகவுக்கு, மக்களுடைய பிரச்சனையை யாரும் தைரியமாக சொல்ல மாட்டான். மக்களும் திமுக கிட்ட தைரியமாக தன்னுடைய குறையை சொல்ல மாட்டாங்க. மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வாக்களிக்கின்ற பொழுது என்ன குறை என்று காது கொடுத்து கூட கேட்காம குறைய சொல்கிறவனை மிரட்டுகின்ற திமுக ஆட்சி வேண்டுமா என்று சொல்லி எதிர்மறையான வாக்குகளை போட்டு திமுகவை தோல்வியடை செஞ்சிருவாங்க. அதனால் திமுக பொறுத்த வரைக்கும் யார் என்ன எதிர்மறையான கருத்து வைக்கிறாங்களோ அந்த கருத்துக்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை என்றாலும் கூட எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடாது. நீ பேசுறதுக்கு நாலு பேர் கேட்கறது இருக்கும்போது நான் பேசுறதை கேட்கறதுக்கும் நாலு பேர் இருப்பாங்க இல்லையா? நீ மட்டும்தான் பேசணும், நான் பேசவே கூடாது, உன் கருத்துக்கு எதிர்கருத்து தெரிவிக்கவே கூடாது, நான் எதிர்ப்பேன் மிரட்டுவேன் அப்படின்னு சொன்னால் அது எப்படி ஜனநாயகமாக இருக்கும்? ஸோ நீ மட்டும்தான் பேசணுமா அந்த நாட்டில்? நீ சொல்கிறது மட்டும்தான் உண்மையா? அடுத்தவன் சொல்கிறது உண்மையே கிடையாதா? நீ சொல்கிறது உண்மையா பொய்யா என்பது மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி நான் சொல்கிறது உண்மையா பொய்யா என்பதை மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போது எதிர்மறையான கருத்துக்கள் வரவே கூடாது, நான் மிரட்டுவேன் என்று திமுக விபரீதமான முடிவெடுக்கலாமா? அது எந்த அளவுக்கு ஆபத்தில் கொண்டு போய் விடுதுன்னு உங்களுக்கு தெரியாதுங்களா? ஸோ ஊடகத்தையும் மிரட்டுறீங்க, இன்றைக்கி திரைத்துறையில் புகுந்துக்கிட்டு திரைத்துறையும் வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டுறீங்க. ஏன்னா சந்தானத்தை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதம் படம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படம் ரெட் ஜெயிண்ட் மூவி மூலமாக தான் வெளிவரும். இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தேன்னா படத்தை வெளியிட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. அந்த படக்குழுவை பொறுத்த வரைக்கும் அந்த வீடியோவை நீக்கிட்டாங்க. ஸோ திமுகவுக்கு எதிராக யார் கருத்து தெரிவித்தாலும் இதான் நிலைமை. அதுவும் ஒரு திரைப்படக்குழு என்பது பல்வேறுபட்ட பேக்ரவுண்டு கொண்டவங்களாக இருப்பாங்க. அவங்களே மிரள்றாங்கன்னா எந்த அளவுக்கு மிரட்டியிருப்பாங்கன்னு பாருங்கள். உண்மையாகவே திமுக காரங்க மிரட்டுறாங்களாப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோவை பாருங்கள்.
அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான்னு முன்னெல்லாம் சொல்லுவாங்க. கொஞ்ச நாளா நம்ம இதெல்லாம் விட்டுட்டு வர காரணத்தினால்தான் ஆட்டுக்குட்டிகள் எல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கிறது. இந்த ஆட்டுக்குட்டிகளுக்கு சொல்கிறேன், திமுக தொண்டை நினைத்தால் ஆடு ஆடாக இருக்கணும்னா வச்சிருப்பான். ரொம்ப அளவுக்கு மீறி ஆடு வாழ ஆட்டுச்சுன்னா ஆட்டை பிரியாணி ஆக்கிடுவான். இது திமுக காரனுக்கு தெரிந்த ஒன்று. திமுக வரலாறு தெரியாமல் இன்றைக்கு சவால் விட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் என்ன அர்த்தம்? தளபதி மு க ஸ்டாலினை பார்த்து மிக கேவலமாக பேசுகிறார் அண்ணாமலை. பெங்களூருக்கு போனார்னா அவர் வந்து தடுத்து நிறுத்திடுவாராம். அந்த கூட்டத்தின் வாயிலா சவால் விட்டு சொல்ற வீரமண் இது. நீ ஒருத்தனுக்கே பிறந்தவனா இருந்தா பெங்களூருக்கு போயிட்டு எங்க தலைவர் வரும்போது நீ தடுத்து பார், நீ என்ன ஆகுறன்றதை பார்.
ஏன்னா இந்த வீடியோவை இணையதளத்தில் பதிந்து அண்ணாமலையே நாங்கள் வந்து வச்சு செய்கிறோம், நீங்களாம் ஏமாத்துறோம் அப்படின்னு திமுக காரங்க கருத்து பதிவிட்டு கொண்டு இருக்கின்றார்கள். ஸோ ஒரு அரசியல்வாதி எதிர் அரசியல் செய்கின்றவனையே எப்படி மிரட்டுகின்ற போது சமூக வலைத்தளத்தில் கருத்து தெரிவிக்கிறவங்களா எந்த அளவுக்கு மிரட்டுவாங்கன்னு பாருங்களேன். இந்த வீடியோவா, இது பழைய வீடியோ இல்லையா அப்படின்னு சொல்லும்போது இப்போ இணையதளத்தில் இதை வைரலாக்கிட்டு இருக்காங்க. ஸோ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஆர்எஸ் பாரதி மிரட்டலுக்கு பதிலளித்தார். ஆர்எஸ் பாரதி அவர்களும் வந்து நான் ஒன்றும் தப்பாக பேசலீங்களே, பழைய திமுக காரனாக இருந்தால் இப்படி செய்வான் தான் சொன்னேன். நான் அங்கே பொறுத்த வரைக்கும் ஜனநாயகபூர்வமாக அரசியல் நடத்தக்கூடியவங்க, நாங்கள் யாரும் மிரட்ட வேண்டியது கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு அன்றைக்கி ஆர்எஸ் பாரதி அவர்களும் விளக்கம் அளிச்சிட்டாருங்க. உண்மையாகவே அண்ணாமலைக்கு பயப்படுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா சென்ட்ரலில் ஆட்சி இருக்கிற வரைக்கும் அண்ணாமலைக்கு என்ன சிறு துரும்புக்கும் பயந்தாக தான் வேண்டும். அதுலேயும் அண்ணாமலை விவரம் தெரிந்த மனுஷன், ஐபிஎஸ் வரைக்கும் படிச்சிருக்கிற மனுஷன். இன்னும் கூடுதலாக அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் திமுக கொடுக்கும். ஏன்னா தமிழிசை சவுந்தரராஜன் பொறுத்தவரைக்கும் டாக்டர், அரசியல்வாதி, அவங்களுக்கே வந்து திமுக காரங்க பயந்தாங்க மத்தியில் ஆட்சி இருக்குது என்ற ஒரே காரணத்துக்காக. ஸோ ஆட்சி அதிகாரங்கள் இருக்கின்ற போது யாராக இருந்தாலும் பயந்துத்தான் ஆக வேண்டும். மத்திய அரசாங்கத்துக்கு திமுக ஆட்சியாளர்கள் பயப்படுகின்றார்கள், மாநில அரசாங்கத்துக்கு இன்றைக்கி சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் பயப்படுகின்றார்கள். ஸோ இப்படியே வந்து ஒவ்வொரு அரசாங்கத்துக்கும் மக்கள் பயந்து பயந்து தன்னுடைய எண்ணத்தை வெளிப்படுத்தவில்லை என்றால் அப்புறம் ஜனநாயகம் எப்படி உறுதியாக இருக்கும் என்பதுதான் நம்முடைய கேள்வியாக இருக்கிறது. இதுக்கெல்லாம் எங்கே விடை கிடைக்க போகுதுன்னு தெரியல. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.